ஆ சரி சரி. அம்மா விளக்கேற்றுது பாருங்க. அம்மா விளக்கேற்றுது பாருங்க. சாமி இருக்காங்க. சாமி. வலிக்கு வலிக்கிட்டு ஓட்டுறான். என்னாச்சு?
கிடக்குறான் அவனை நல்ல விதமாக்கி அவன் கையை
திருநூலுங்க அதே அதில் வைக்க மாட்டேங்குது.
கையை தூக்கி விடுங்க.
அதை அங்கே வச்சிருங்க.
ஏன் கொண்டாந்து பெருமுடியாக செஞ்சுட்டு பிள்ளைய அழைச்சிட்டு போனோம் நாங்கள்.
ஆமாம், சாமி கும்பிடு.
எல்லாம் வேண்டிக்கிட்டு சாமி கும்பிட்டு தான் போனேன். பெருமுடியாக செஞ்சுட்டு போனேன்.
காத்துல வேற நிக்க மாட்டேங்குது. ஏ பாப்பா, சாமி கும்பிடுங்கடி செல்லம். அப்பா கும்பிடுங்க. சாமி கும்பிடுறா பாருங்க. நிக்க மாட்டேங்குது காத்துல. அடிச்சு முடியாது. நீங்க எரியட்டுண்டி எரியட்டுண்டி.
இந்தாண்ட வாம்மா, இந்தாண்ட வாம்மா.
காத்துல நிக்க மாட்டேங்குது.
நல்லா வீட்டை கட்டி, வாசலை கட்டி, அதுக்கு ஒரு நல்ல காரியத்தை முடிச்சு வைங்க. உங்கள் நல்ல வந்து உங்களுக்கு நிறைய செய்ய சொல்கிறோம் அம்மா. அதை நல்லா செய்யுங்க, உங்களுக்கு நிறைய செய்யும்.
வாரமா வாரமா.
அதான் பெரியாச்சி சாமி.
இந்த ஒரு விளக்கு மிச்சம் இருக்குமா?
இங்கே இங்கே ரெண்டு இருக்குல்ல, ஒன்று தானே வச்சுருக்க?
போகுது காத்துல அடிச்சிருக்கு. அங்க எரியுதால?
எரியுது.
ரெண்டு எரியுதா ஒண்ணா?
எரியுது, ரெண்டுமே எரியுது. இந்த ஒரு பக்கத்தில் அங்கிட்டு அந்தல இங்கே வச்சுக்கிற வச்சிருக்கேன். இங்கே வை அப்படின்னா இன்னொன்று. இதோ இதோ இங்கே.
இல்லை, இங்கே இருக்கணும். ஆ, அங்கே வச்சுட்டு.
அந்த கூடு கூடாக இருக்கு பாருங்க, அங்கே கொண்டு வைங்க.
அதுதான் கருவறையம்.
எதுக்கு வச்சுட்டேனே.
அவ்வளோதான். அங்கே இல்லை, அங்கே இல்லை.
இதோ கல் வச்சு அடிக்கிறது பாரு.
இங்கே வச்சிருக்க.
அதை வைக்க வேண்டிய இல்லை.
அங்கே வையே. அங்கே அங்கே வச்சிருக்கு பாரு ரெண்டு. அங்கே ரெண்டு சாமி இருக்கு பாரு.
அந்த கூட்டுக்குள்ள வச்சுக்கிறீங்களா இல்லையா?
இங்கெல்லாம் இருக்கு. மற்ற எல்லாத்தையும் வச்சாச்சு.
அதான் பெத்தண்ண சாமி.
ஏம்மா நவருமா நவருமா.
அம்மா எங்கிட்டு வா.
நீ போகல, என்ன வச்சுருந்துருக்காங்க பார்த்துவா. நீ போகலாம் போ.
இங்கே தான் நாங்கள் ரெண்டு இருக்கு. இங்கே தான் ஒன்று வைக்கணும்.
இங்கே.
ஆ.
மாமியார் ஐயா. செல்லி மேல சாமி வருமா தம்பி? செல்லி மேல எங்க கூட்டால
எனக்கு வந்து விக்கி தான் கற்றுக்க வந்துருக்கு. திடீர்னு சாமி வந்த மாதிரி கத்து கோவம் அதிகமாகிட்டு விக்கி தான் அதிகமாக.
அடிக்க கோட்டை அடி. எங்க போறீங்க? கோட்டை அடிக்கிறோம்.
இந்த பக்கம் விடுங்க பாப்பா.
எந்திரி.
எந்திரி எந்திரி எந்திரி.
பாப்பா, இந்த பக்கம் விடுங்க பாப்பா.
எந்திரி எந்திரி. என்ன படுத்தே கிடக்குற? எந்திரி.
படுக்கட்டும், விட்டுடுங்க விட்டுடுங்க, படுக்கட்டும்.
அது கீழே வந்து கிடக்குன்னு என்ன வீடியோ எடுக்கிற? என்ன வீடியோ எடுக்கிற? கீழே வந்து கிடக்கு.
கிழக்க பக்கம் படுங்க.
அவளுக்கு ஜாலியாக இருக்கு கீழே வந்தா.
சட்டை.
பாதை பார்த்து வர.
யாருன்னு பார்த்தாது.
உடந்திருக்கா உடந்திருக்கா.
என்ன ஒரு கிராஸா ஒரு இதா நடக்குது இதுல.